Hare Krishna. யோகினி ஏகாதசியோட கதை. யோகினி ஏகாதசி ஆனி மாசத்துல தேய்பிரையில வரும். அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர நாள்ல தான் தேய்பிரை. ஸோ தேய்பிரையில் வர ஏகாதசி தான் வந்து இந்த யோகினி ஏகாதசி. இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் அந்த ஆனி மாச தேய்பிரை வருது இல்லையா நமக்கு, அதை வந்து ஹிந்தியில் ஆஷாட மாசம்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஆஷாட மாசம் ஸ்டார்ட் ஆயிடும். ஆனி மாதம் பௌர்ணமி முடிஞ்சோன்னா ஹிந்தியில் ஆஷாட மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த ஆஷாட மாதத்தில் வர ஏகாதசி தான் யோகினி ஏகாதசி. யுதிஷ்டிர மகாராஜா எப்பவும் போல எல்லா ஏகாதசி கதையும் கிருஷ்ணர்கிட்ட கேட்கும்போது, நீ எனக்கு போன மாதம் நிர்ஜலா ஏகாதசி கதையை பற்றி சொன்ன, இப்போ எனக்கு நீ இந்த யோகினி ஏகாதசியோட கதையை சொல்லு அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்குறார். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், இந்த விரத பலனை நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த விரதம், இந்த ஏகாதசி விரதம் இருந்தா என்ன பலன் கிடைக்கும்னா, 88,000 யோகியமான பிராமணர்களுக்கு நீங்க உணவு கொடுத்த பலன் கிடைக்குமா. அப்புறம் அவங்க சேர்த்து வச்சிருந்த எல்லா பாவமும் கரைஞ்சிருமா. இதுதான் வந்து கிருஷ்ணர் ஸ்பெஷலாக சொல்றார் இந்த ஏகாதசி விரதத்தோட பலனை. இப்போ நம்ம குவேரா, ஹிந்தியில வந்து குவேரா, தமிழ்ல வந்து நம்ம குபேரன் சொல்லுவோம். குபேரன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குபேரன் தான் வந்து செல்வத்துக்கெல்லாம் அதிபதி. ஸோ அந்த செல்வத்தின் தலைவனான குபேரன் வந்து மிகப்பெரிய சிவபக்தன். அவன் அலகாபுரி அப்படிங்கிற ஒரு ராஜ்யத்தை ஆண்டுண்டு வந்தான். அவனுக்கு ஹேமமாலி அப்படிங்கிற ஒரு தோட்டக்காரன் இருந்தான். அந்த ஹேமமாலி தான் தினம் என்ன பண்ணுவான்னா, மானசரோவா ஏரிக்கு போய் அழகழகான பூக்கள்லாம் சிவ பூஜைக்காக பறிச்சுன்னு வருவான். அந்த ஹேமமாலிக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மனைவி இருந்தா. அவ பேரு ஸ்வரூபவதி. அவ கண்ணு வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்குமா. ஸோ இப்படி தினம் ஹேமமாலி வந்து மானசரோவா ஏரிக்கு போய் பூக்களை பறிச்சுன்னு வந்து குபேரனுக்கு கொடுக்கறது தான் வழக்கம். அப்படி ஒரு நாள் வந்து பூக்கள் பறிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு அவன் மனைவி ஸ்வரூபவதியோட ஞாபகம் வந்து அவன் கடமையை மறந்துட்டு அவன் மனைவி கிட்ட போய் சல்லாபமா இருக்கான். ரொம்ப நேரம் ஆகியும் திரும்ப போகல, அலக்காபுரி போல அவன்.
குபேரன் மத்தியானம் சிவ பூஜைக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கான். ரெடி பண்ணும்போது முக்கியமாக பூஜைக்கு என்ன தேவை? பூக்கள் தேவை. பூக்கள் மிஸ்ஸிங். அதை பார்த்தோன்னே வந்து குபேரனுக்கு கோவம் வந்துருச்சு. எங்கே போயிட்டான் ஹேமமாலி? அவன் வந்து தினமும் பூ பறிச்சுன்னு வருவானே, இன்னைக்கு எங்கே போயிட்டான், ஆளையே காணும், டைம் வேற ஆச்சு அப்படின்னு சொல்லி குபேரனுக்கு வந்து ரொம்ப கோவம் வருதான். கோவம் வந்தோன்னு ஆள் அனுப்பி அவன் போய் எங்கே இருக்கான், கையோட பிடிச்சி இழுத்துன்னு வா அவனை அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்புறான். அந்த ஆள் போய் பார்த்தா தெரியறது ஹேமமாலி வந்து அவன் ஒய்ஃபோட ஜாலியாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து திரும்ப வந்து சொல்கிறான், நான் பார்த்தேன் ஹேமமாலி அவன் மனைவியோட சந்தோஷமா இருக்கான், உங்களுக்கு பூ கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறத அவன் மறந்துட்டான் அப்படின்னு அந்த தூதுவன் சொல்றான். சொன்னோன்னு குபேரனுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுது. அப்புறம் அவனை கூட்டின்னு வர சொல்லி ஹேமமாலி வந்து அவனுக்கு வந்து ஒரு பயங்கரமான சாபம் கொடுக்கறாரு. அது என்னன்னா, நீ வந்து பூலோகத்துல போய் நல்லா கஷ்டப்படு, வெண்குஷ்டம் உனக்கு வந்து நீ நல்லா கஷ்டப்பட போற அப்படின்னு சொல்லி சாபம் விட்டான். சாபம் விட்ட அடுத்த வினாடி அவன் ஒரு அடர்ந்த காட்டுக்கு வந்து தொம்முன்னு விழறான். அங்க குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்படியே அவன் பல நாள் வந்து கஷ்டத்துல உடல் மெலிந்து குளிர்லையும் வெயில்லையும் மாத்தி மாத்தி நல்லா கஷ்டப்பட்டு அவன் காலத்தை போக்கின்னு இருக்கும்போது ஒன்றை மட்டும் விடாம செஞ்சான். அது என்னன்னா சிவபூஜை. சிவபூஜையை மட்டும் விடாம பண்ணான். ஏன்னா குபேரன் சம்மந்தப்பட்ட எல்லாரும் சிவபக்தர்கள். அதனால வந்து அவன் புத்தி மட்டும் கொஞ்சம் தெளிவா ஸ்டடியா இருந்தது, நிதானமா இருந்தது. அவனோட சிவபூஜை பண்ண பலனால அவனுக்கு ஒரு முனிவர் கண்ணில் பட்டார். அது யாரு அப்படின்னா மார்க்கண்டேய ரிஷி. மார்க்கண்டேய ரிஷி அவர் ஆசிரமத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தார். அவரை பார்க்கும்போதே இரண்டாவது பிரம்மனும் அப்படின்னு அவனுக்கு தோணிச்சான். ஸோ ஹேமமாலி ரொம்ப வருத்தத்தோட போய் அந்த ரிஷியை அப்ரோச் பண்றான். அவர்கிட்ட போய் சொல்றான், எல்லா கதையும் சொல்றான். இது மாதிரி நான் பூ பறிக்க போனேன், பூ பறிக்க போன இடத்துல என் மனைவி ஞாபகம் வந்து எல்லாத்தையும் மறந்து அவகிட்ட போயிட்டேன், குபேரன் கோவம் வந்து சாபம் விட்டான் அப்படின்னு சொல்லி இந்த கதையை சொல்றான். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி மார்க்கண்டேய ரிஷி என்ன சொல்லியிருப்பார்? இந்த யோகினி ஏகாதசி விரதத்தை நீ இருக்கணும், இருந்தா உன் கஷ்டத்திலேருந்து நீ வெளியில வந்து திரும்பியும் அலக்காபுரி போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே ஹேமமாலியும் வந்து ரொம்ப நன்றின்னு சொல்லி அந்த விரதத்தை கடைபிடிக்கிறான். அவனுடைய அழகான ஹேண்ட்ஸமான உடலை திரும்பியும் அவன் மீட்கிறான். அப்புறம் அவன் மனைவியோட திரும்பி போய் ஹாப்பியாக இருக்கான். இதுதான் இந்த யோகினி ஏகாதசியோட கதை. இது யாரு சொல்றான்னா கிருஷ்ணர் யுதிஷ்டிரன் கிட்ட சொல்றார். இது எங்க இருக்கு, எந்த புராணத்துல இருக்குன்னா பிரம்ம வைவர்த்த புராணத்துல இருக்கு. ஸோ எல்லாரும் யோகினி ஏகாதசி விரதம் இருங்க. ஏகாதசிக்கு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பாப்ப புருஷன் யார் அப்படிங்கிற வீடியோவில் சொல்லியிருப்பேன். எதனால தானியங்கள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற வீடியோவை சர்ச் பண்ணி பாருங்க. hare krishna.